மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சுத்தமாக நீங்கள் நல்லா இல்லை. ஏன்னா இந்த வருஷம் முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிற்பகுதி முழுக்க உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே போய்கிட்டு இருந்தார். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார இளைய பருவத்தினர் முப்பது நாற்பது வயதுகளுக்கு கீழே இருப்பவர்களுக்கு என்னமோ ஏதோ ஒன்று இனம் தெரியாத கலக்கம். வருடத்தின் முதல் அஞ்சு மாதங்கள் ஏதாவது ஒன்று கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கும், அப்படியே தம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அங்கே போனால் முட்டுது, இங்கே போனால் கடிக்குது, இங்கே போனால் உதைக்குது, இந்த பக்கம் போனால் அப்படி முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கொண்டு நிற்கக்கூடிய நிலைமையாக இப்போது மீனராசிக்கார இளைய பருவத்தினர் இருக்கிறீங்க. ஆனாலும் அகலக்கால எதுவும் வச்சிடாதீங்க. ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எவரையும் நம்பி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கக்கூடாதுங்க மீனராசிக்காரர்களுக்கு. பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோபம் வரக்கூடிய இடங்களில் வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பேச வேண்டிய தன்மைகளும் இந்த வருடத்திற்கு உண்டு. ஆண் பெண் உறவுகளில் கொஞ்சம் கசப்புகள் இருக்கும். பிரேக்கப்னு சொல்கிறோமே, ஒரு காதல் அறிமுகமாகனா எப்படா அந்த காதல் முடிய போதுன்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மனக்கட்டுப்பாடு இளைஞர்களுக்கு கண்டிப்பாக தேவை. மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.